சாமி சரணம், சாமியை சரணமையப்பா. 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டுக்கான மண்டல மற்றும் மகரவிளக்கு பூஜைக்காக நம்ம இந்திய ரயில்வே வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலிருந்து sabarimalai க்கு போகிறதுக்கு 3 ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. அதில் முதல் ஸ்பெஷல் ட்ரெயின் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா Chennai Central Kollam super fast express. இதோட வண்டி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 06117. அதாவது இது என்ன அப்படின்னா திங்கக்கிழமை கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் 18ஆம் தேதி, 25ஆம் தேதி, டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி, 9ஆம் தேதி, 16ஆம் தேதி, 23ஆம் தேதி, 30ஆம் தேதி மற்றும் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி, 13ஆம் தேதி. இதெல்லாம் திங்கக்கிழமைங்க. திங்கக்கிழமை சரியாக வந்து 3:10 வந்து சென்ட்ரலில் கிளம்பி கொல்லத்துக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் 6:20க்கு போயிருங்க. நீங்கள் sabarimalai போகிறதா இருந்தால் நீங்கள் எங்கே இறங்கலாம் அப்படின்னா கோட்டயம், எருமேலிக்கு பக்கத்தில் உள்ள ஸ்டாப் வந்து கோட்டயங்க. 3:30க்கு நீங்கள் காலைல 3:30 கோட்டயம் போயிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் chengannur கரெக்டாக 4:18 chengannur வருதுங்க. இந்த செங்கன்னூரில் நீங்கள் இறங்கிக்கலாங்க. இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் கோச் இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்ட் எக்கனாமிக் ஏசி இருக்குது, தேர்ட் ஏசி இருக்குங்க, செகண்ட் ஏசி இருக்குங்க. கரெக்டாக திங்கக்கிழமை சாயங்காலம் 3:10 சென்னை சென்ட்ரலில் கிளம்பி காலையில் கிட்டத்தட்ட ஒரு 6:20 கொல்லம் போயிருதுங்க. ஆனால் நீங்கள் இறங்க வேண்டிய ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா chengannur, அப்படி இல்லைன்னா கோட்டயம். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்டாப்பில் நிற்கிது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரலில் கிளம்புதுங்க. அதுக்கடுத்து திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், ஏற்றுமானூர், கோட்டயம், செங்கனாஞ்சேரி, திருவல்லா, chengannur, காயங்குளம், கொல்லம்ங்க. இவ்வளோ ஸ்டாப்பில் இந்த ட்ரெயின் நிற்கிதுங்க. இப்போ நீங்கள் வந்து ரெண்டாவது ட்ரெயின் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா 06111 sabarimalai ஸ்பெஷலுங்க. இது எங்கே இருந்துன்னா சென்னை சென்ட்ரல்லேருந்து உங்களுக்கு வந்து கொல்லம் வரைக்கும் ரன் பண்ணுறாங்க. இந்த ட்ரெயின் எப்போனா செவ்வாய்க்கிழமைங்க. அதாவது எந்தெந்த தேதின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 19, 26, டிசம்பர் 3, 10, 17, 24, 31ஆம் தேதி, ஜனவரி மாதம் 7 மற்றும் 14. கரெக்டாக இந்த செவ்வாய்க்கிழமையில் நைட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 11:20க்கு சென்ட்ரலில் கிளம்பி காலையில் மறுநாள் புதன்கிழமை மத்தியானம் வந்து 2:30க்கு கொல்லம் வந்துடுதுங்க. ஆனால் நம்ம இறங்கக்கூடிய இடம் ஒன்று கோட்டயமாக இருக்கும், இல்லை செங்கன்னூராக இருக்கும். கோட்டயத்துக்கு மத்தியானம் புதன்கிழமை மத்தியானம் 12:18க்கு வருதுங்க. செங்கன்னூருக்கு பார்த்தீங்கன்னா 12:58க்கு வருதுங்க. இந்த ரெண்டு ஸ்டேஷனில் தாங்க நீங்கள் இறங்கணும். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்டேஷனில் நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சென்ட்ரலில் கிளம்புதுங்க. அப்புறம் திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், கோட்டயம், செங்கனாஞ்சேரி, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருவள்ளா, chengannur, காயங்குளம், கொல்லம் ஆகிய ஸ்டேஷனில் வந்து இந்த ட்ரெயின் வந்து நிற்கிதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினில் வந்து என்னென்ன கோச் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெயினில் வந்து ஸ்லீப்பர் கிளாஸ் இருக்குங்க, தேர்ட் ஏசி இருக்குங்க, செகண்ட் ஏசி இருக்குங்க.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் சென்னையிலேருந்து chengannur வர்றதுக்கு இல்லை ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் எவ்வளோனா 560 ரூபா டிக்கெட்டுங்க. நீங்கள் கவுண்டரில் போய் புக் பண்ணிங்கன்னா 560 ரூபா வருங்க. மற்றபடி நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிங்கன்னா அது கிட்டத்தட்ட 10 ரூபா இல்லை 15 ரூபா எக்ஸ்ட்ரா வருங்க. தேர்ட் ஏசிக்கான சார்ஜஸ் வந்து நீங்கள் எவ்வளோன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1485 ரூபா தேர்ட் ஏசிக்கான சார்ஜ் வருதுங்க. செகண்ட் ஏசிக்கு எவ்வளோன்னா 2065 ரூபாங்க. இதெல்லாம் கவுண்டரில் நீங்கள் போய் புக் பண்ணி இந்த வண்டி நம்பரை 06111 சொல்லி எடுக்கணுங்க. நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிங்கன்னா ஒரு டிக்கெட்டுக்கு 10 ரூபா 15 ரூபா எக்ஸ்ட்ரா வருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் எப்படின்னா செவ்வாய்க்கிழமை நைட்டு கரெக்டாக 11:20க்கு வந்து சென்னை சென்ட்ரல்லேருந்து கிளம்பி புதன்கிழமை காலையில் வந்து பார்த்திங்கன்னா செங்கன்னூருக்கு வருங்க. மத்தியானம் வந்து 2:30க்கு வந்து கொல்லம் வருதுங்க. ஐயப்ப பக்தர்கள் இந்த ரெண்டாவது ட்ரெயினை பயன்படுத்திக்கோங்க. இந்த ரெண்டு ட்ரெயின்லேயுமே நீங்கள் வந்தீங்கன்னா, நான் முதல்ல ஒரு ட்ரெயின் சொல்லியிருப்பேன், ரெண்டாவது ஒரு ட்ரெயினில் சொல்லியிருப்பேன். இந்த ரெண்டு ட்ரெயின்லேயுமே வந்தால் கிட்டத்தட்ட சென்னையிலேருந்து வெறும் 700 ரூபாயில் நீங்கள் வந்து sabarimalai சன்னிதானம் போயிடலாம். எப்படி சாமி நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து செங்கன்னூருக்கு வந்து 560 ரூபா வரும் சாமி. அங்கே இருந்து கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பம்பைக்கு வந்து ஸ்பெஷல் பஸ் வெளியில் இருக்கும். எங்கள் chengannur ரயில்வே ஸ்டேஷன் விட்டு நீங்கள் வெளியில் வந்தேன்னா அதுக்கான சார்ஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 141 ரூபா chengannur டு பம்பா. இது ஒரு 560, இது ஒரு 141, கிட்டத்தட்ட 701 ரூபாவில் நீங்கள் வந்து சென்னையிலேருந்து பம்பாவுக்கு வந்து போயிடலாம். கிட்டத்தட்ட இது எல்லா ஐயப்ப பக்தர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இப்போ நீங்கள் மூணாவதாக ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் பார்க்க போகிறீங்க. அதுவும் இதுக்கு முன்னாடி பார்த்த அதே ஸ்பெஷல் ட்ரெயின் மாதிரி தாங்க. அதே 700 ரூபாயில் நீங்கள் வந்து சென்னையிலேருந்து பம்பா போயிடலாம். இந்த ட்ரெயினோட நம்பர் பார்த்தீங்கன்னா 06113, Chennai Central Kollam super fast special train. இது எப்போ கிளம்புனா சனிக்கிழமை கிளம்பி ஞாயிற்றுக்கிழமை போகுதுங்க. இதுக்கான இந்த ட்ரெயினில் வந்து நீங்கள் சென்னை சென்ட்ரல்லேருந்து chengannur வரைக்கும் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 560 ரூபா. அங்கேருந்து பம்பாக்கு 140 ரூபா. டோட்டலாக உங்களுக்கு 700 ரூபாவில் முடிஞ்சிருங்க. இதே ட்ரெயினில் சென்னை சென்ட்ரல்லேருந்து செங்கன்னூருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏசி தேர்ட் ஏசியில் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு 1485 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் செகண்ட் ஏசி கிடையாது. இதில் இருக்குது ஸ்லீப்பர் கிளாஸ் மற்றும் தேர்ட் ஏசி மட்டும்தாங்க இருக்குது. இது சனிக்கிழமை கிளம்பி ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் வந்து chengannur போயிடும். எந்தெந்த தேதியிலலாம் அந்த ட்ரெயினை வந்து ரன் பண்ணுறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் 23, 30, டிசம்பர் 7, 14, 21, 28 தேதிகளில், ஜனவரி மாதம் 4, 11, 18 ஆகிய தேதிகளில் வந்து சென்னையிலேருந்து ரன் பண்ணுறாங்க. சென்னையிலேருந்து சனிக்கிழமை நைட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:20க்கு கிளம்பி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மத்தியானம் போல் ஒரு 12 மணி அந்த மாதிரி ஒரு 12:45க்கு 12:58க்கு உங்களுக்கு chengannur போயிருதுங்க. உங்களுக்கு வந்து கோட்டயம் போகிறது பார்த்தீங்கன்னா 12:18 போயிருதுங்க. உங்களுக்கு கொல்லம் வந்து 2:30க்கு போகுதுங்க. இந்த ட்ரெயின் எந்தெந்த ஸ்டேஷனில் நிற்கும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல், பெரம்பூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், கோட்டயம், சங்கனாஞ்சேரி, திருவல்லா, chengannur, காயங்குளம், கொல்லம் ஆகிய ஸ்டேஷனில் இது நிற்கிதுங்க. இப்போ நீங்கள் நாலாவதாக பார்க்குற ட்ரெயின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஏசி வண்டிங்க. இதில் வந்து தேர்ட் ஏசி மட்டும்தாங்க இருக்குது. இது எப்போ கிளம்புதுன்னா புதன்கிழமை மத்தியானம் 3:10 சென்னை சென்ட்ரல்லேருந்து கிளம்புதுங்க.
எந்தெந்த நாட்களில் கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாதம் 20ஆம் தேதி, 27ஆம் தேதி, டிசம்பர் மாதம் 4, 11, 18, 25ஆம் தேதி, ஜனவரி மாதம் 1, 8, 15ஆம் தேதி கிளம்புதுங்க. இந்த வண்டியோட பேர் என்னென்னா Chennai Central Kollam AC superfast express. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா 06113ங்க. இது கரெக்டாக 3:10க்கு சென்னை சென்ட்ரல்லேருந்து கிளம்புதுங்க. நம்ம செங்கனூருக்கு எத்தனை மணிக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 4:18க்கு வருதுங்க. கோட்டயம் எப்போ வருதுன்னா 3:29 வந்துடுதுங்க. கொல்லத்துக்கு காலையில் 6:20க்கு போகுதுங்க. இதோட சார்ஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல்லேருந்து நம்ம chengannur போகிறதுக்கு 1085 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் கவுண்டரில் போய் எடுத்தால் 1085 ரூபா வரும். நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 15 ரூபா கிட்டத்தட்ட வருங்க, எக்ஸ்ட்ரா வரும். இந்த ட்ரெயின் கிட்டத்தட்ட எந்தெந்த ஸ்டாப்பில் நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் கிளம்புதுங்க. திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், ஏற்றுமானூர், கோட்டயம், சங்கனாஞ்சேரி, திருவல்லா, chengannur, காயங்குளம், கொல்லம் ஆகிய இடத்துல இந்த ட்ரெயின் வந்து நிற்கிதுங்க. இதுக்கான டைமிங் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டிஸ்பிளேயில் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து முதல்ல உள்ள 3 ட்ரெயின் வந்து அது ஸ்லீப்பர் கிளாஸ் உள்ள ட்ரெயினுங்க, அதில் ஏசியும் இருக்கும். பட் இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஏசி. 1085 ரூபா சென்னை சென்ட்ரல்லேருந்து செங்கனூருக்கு. நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா 140 ரூபா சார்ஜ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பம்பாவுக்கு வந்து பஸ் இருக்குங்க. காலையிலே நீங்கள் chengannur ரயில்வே ஸ்டேஷனில் ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு rest room facility, IRCTC waiting, AC waiting hall இருக்குங்க, நார்மல் வெயிட்டிங் ஹால் இருக்குங்க. தென் பார்த்தீங்கன்னா ரிட்டையரிங் ரூம் இருக்குங்க. எல்லா ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு chengannur ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கும். வெளியில் வந்தால் உங்களுக்கு ஏடிஎம் இருக்கும். ஸோ வந்து ஐயப்ப பக்தர்கள் வந்து இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கு இந்த ஆண்டு மண்டல மற்றும் மகர விளக்குக்கு உங்கள் நண்பர்கள் யாரும் sabarimalaiக்கு போகிறதா இருந்தால் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். வேறு யாரும் பஸ்ஸில் டிக்கெட் கிடைக்காம எப்படா sabarimalaiக்கு போகணும், சன்னிதானத்துக்கு போகணுன்ற அந்த நண்பர்கள் இல்லை உங்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா.